வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னையிலிருந்து புது கதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். காதல் அழகிய பிழை கதையுடைய தலைப்பு பெயர். கதையை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன், எல்லாமே கதையோட போக்கில் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நான் எழுதுனதில் கொஞ்சம் வித்தியாசமான கதை இது, படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, இப்போ கதைக்குள்ளே போயிடுவோம். காதல் அழகிய பிழை, அத்தியாயம் ஒன்று. ஆதவன் மென்கீற்றாய் அடிவானில் எட்டி பார்த்து கொண்டிருந்த முன்காலை பொழுது அது. பச்சை பசேலென மலைகளுக்கு நடுவில் சுற்றி சுற்றி சென்ற பாதையில் அந்த பேருந்து பயணித்து கொண்டிருந்தது. கீழே பார்த்தால் கிடுகிடு பள்ளம். ஆனால் இதெல்லாம் எனக்கு சாதாரணம் என்பது போல் அந்த பேருந்தின் ஓட்டுநர் லாவகமாக அந்த பேருந்தை செலுத்தி கொண்டிருந்தார். பேருந்தின் ஜன்னலோரம் அமர்ந்திருந்த மயூரியை சுற்றியிருந்த ஏகாந்தமான சூழல் கவரவில்லை போலும். அமைதியாய் ஜன்னல் கம்பியில் முகம் புதைத்தபடி வெளியே வெறித்து கொண்டு வந்தவளின் கண்களில் ஆழ்கடலின் அமைதி குடிக்கொண்டிருந்தது. அவள் அப்படித்தான். மயூரி இருபத்தி மூன்று வயதை நிரம்பிய இளம் யுவதி. பட்டாம்பூச்சியாய் எந்த கவலையும் இல்லாமல் சிறகடித்து பறக்க வேண்டிய வயதுதான். அவளும் அப்படித்தான் இருந்தாள். ஐந்து வருடங்களுக்கு முன்பு அந்த கொடுமையான நாள் அவள் வாழ்வில் வராமல் போயிருந்தால் இன்று அவளும் மற்ற பெண்களைப் போல் ஏகாந்தமாய் சுற்றித்தான் திரிந்திருப்பாள். ஆனால் அவளது சிறகுகளை துடிக்க துடிக்க வெட்டி வீசுவதைப் போல் நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு அவள் தன் கூட்டுக்குள் ஒடுங்கிக் கொண்டாள். யாரையும் அவ்வளவு எளிதாக நம்புவதில்லை. அனைவரிடமும் ஒரு ஒதுக்கம், ஒட்டாத தன்மை. தன்னை சுற்றி அவள் போட்டுக்கொண்ட வேலியை மீறி உள்ளே சென்று அவளை அணுகும் துணிச்சல் இரண்டே இரண்டு நபர்களுக்கு மட்டும்தான். அவர்களிடத்தில் மட்டும்தான் அவள் சற்று தன் இறுக்கத்தை மறந்து இயல்பாக பழகுவாள். அந்த சம்பவம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் எப்பொழுதும் தோன்றும் கேள்வி அப்பொழுதும் அவளுக்குள் எழ, அதற்கு பதிலாய் ஒரு பெருமூச்சு மட்டுமே அவளிடம். மறைந்து மறைந்து எட்டி பார்த்து கொண்டிருந்த ஆதவன் இப்பொழுது முழுவதுமாக மேல்வானில் உதயமாகினான். பேருந்தும் நின்றுவிட தான் இறங்கும் இடமும் வந்துவிட தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினாள் மயூரி. தன் இரு கரங்களையும் நீட்டி அவளை வரவேற்றது மூணாறு என்னும் மலை வாசஸ்தலம். மூன்று நதிகள் பாயும் இடம் என்பதால் இதற்கு அந்த பெயர் வந்ததாம் என்றோ அவள் புத்தகத்தில் படித்த ஞாபகம் அவளுக்கு. சில்லென்ற காற்று வந்து முகத்தில் மோத மெல்லிய குளிர் அவள் மேனியை தொட்டு விளையாடியது. அவளையும் அறியாமல் அவளது செம்பவள இதழ்கள் மிக மெலிதான புன்னகையை சிந்த மூச்சை இழுத்து சுவாசித்தாள். மலைப்பிரதேசத்திற்கே உரிய பச்சை வாசனையும் ஈரப்பதமாய் இருந்த மண்ணின் வாசனையும் அவள் நாசியில் ஏறி ஒரு விதமான புத்துணர்வை அவள் மனதுக்கும் உடலுக்கும் வழங்கியது. என்ன ஒரு அதிசயம்! மூணாறு மண்ணை மிதித்தவுடனேயே அவ்வளவு காலமாய் தனக்குள் இருந்த வெற்றிடம் நிரப்பப்படுவதைப் போல் ஒரு உணர்வு அவளுக்கு. அது மண்ணின் மாயாஜாலமா, இல்லை அங்கிருக்கும் ஒரு மன்னவனின் மாயாஜாலமா, எது என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மயூரி குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். உற்சாகமே வடிவாய் அவளது தோழி லாவண்யா நின்றிருந்தாள். பஸ் லேட்டாகிருச்சு போல, உனக்காக அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வளவளத்தபடி வந்து அவள் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டாள்.
ஆமாடி, நான் தான் ரூம் எடுத்து தங்கிக்கிறேன்னு சொன்னேன், நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற. தோழியின் வீட்டில் சென்று தங்க அவளுக்கு அப்பொழுதும் தயக்கம்தான். லாவண்யாதான் விடாப்பிடியாக நின்றுவிட்டாள். அடிங்க, நீ என்ன வருஷம் முழுக்க டேரா போடவா வரப்போற? ஏதோ இன்னொரு வீடு தேடுற வரைக்கும் என் வீட்டில் தங்க போற. எனக்கு அதில் ஒரு சிரமமும் இல்லை. சரி சரி, கிளம்பலாம் வா. இங்கேயே நின்று பேசிட்டு இருந்தால் டைம் ஆகிடும். நீ இன்னைக்கு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணணும் இல்லையா? பேசியபடியே தன் கையிலிருந்த ஒரு பையை ஸ்கூட்டியின் முன்பக்கம் வைத்தவள் சாவியை போட்டு வண்டியை கிளப்பினாள். இன்னொரு பையுடன் தோழியின் பின்பக்கம் அமர்ந்தாள் மயூரி. சில நிமிடம் நேர பயணங்களிலேயே லாவண்யாவின் வீடு வந்துவிட்டது. முன்புறம் சிறிய தோட்டத்துடன் கூடிய அழகான அளவான வீடு. வாசலிலேயே லாவண்யாவின் கணவன் ராம் நின்றிருந்தான். வாங்க மயூரி, சிநேகமாய் முறுவலித்தவனுக்கு ஒரு சங்கடமான புன்னகையை வீசி வைத்தாள். தோழியும் கணவனுமாக மட்டுமே இருக்கும் வீட்டில் தங்க அவளுக்கு பெரும் சங்கடமாக இருந்தது. ஆனால் இவளது அன்பு மிரட்டலுக்கு பயந்து வேறு வழியில்லாமல் அங்கேயே தங்குவதாக ஒப்புக்கொண்டுதான் கிளம்பி வந்திருந்தாள். அவளது சங்கடத்தை ராமும் உணர்ந்திருந்தானோ என்னவோ. என்னை அண்ணனா நினைச்சுக்கோமா, எந்த சங்கடமும் இருக்காது உரைத்துவிட்டு மனைவியின் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தான். எதுக்குடி இப்படி தயங்குற? ஒருவேளை நான் கோயம்புத்தூருக்கு ஏதாவது வேலையா வந்தால் உன் வீட்டில் ரெண்டு நாள் தங்க மாட்டேனா? அப்படி நினைச்சுக்கோ. தோழியின் கைப்பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றவள் ஒரு அறையை சுட்டிக்காட்டி, இந்த ரூம்ல தங்கிக்கோ, நீ போய் குளிச்சுட்டு வா, அதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணிடுவேன் கூறியபடியே லாவண்யா சமையலறைக்குள் விரைந்துவிட தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்தாள் மயூரி. குளியலறையுடன் கூடிய சிறிய அறை. குளித்து முடித்து இளஞ்சிகப்பு வண்ண சுடிதாரை அணிந்தவள் இடைக்கு கீழ் நீண்டிருந்த கூந்தலை பின்னலிட்டு வாரினாள். நெற்றியில் ஒரு சிகப்பு பொட்டு, கழுத்தில் சற்று கனமான ஒரு தங்கச் சங்கிலி, கையிலும் காதிலும் மெலிதான தங்க ஆபரணங்கள். அவளது அலங்காரமும் அணிகலன்களும் அவ்வளவுதான். ஆனால் அதிலேயே சுடர்விட்டு பிரகாசிக்கும் பேரழகுடன் மிளிர்ந்தாள். ஜொலிக்கும் குத்து விளக்கைப் போல் குடும்பப்பாங்கான அழகு அவளுடையது. கிளம்பி இவள் வெளியே வரும்போது டைனிங் டேபிளில் உணவு தயாராய் எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. இட்லியும் சுட சுட சாம்பாரும் குளிருக்கு இதமாக இருக்க தோழியின் கவனிப்பில் சற்று அதிகமாகவே உண்டுவிட்டாள். ஓகே லாவண்யா, நான் கிளம்புறேன். ஈவினிங் நான் வந்த பிறகு பக்கத்தில் வீடு பார்க்க போகலாம். தோழியிடம் விடைபெற்று வெளியே வந்தவளுக்கு ஒரு ஆட்டோ காத்திருந்தது. ராம் நிறுத்தி வைத்திருப்பான் போல. அவனை ஏறிட்டு நோக்கி புன்னகைத்தவள் thanks அண்ணா என்றபடி அவனிடமும் விடைபெற்று ஆட்டோவில் ஏறினாள். எங்கேமா போகணும்? ஆட்டோ ஓட்டுநர் வினவ, யுகேன் எஸ்டேட்ஸ் பதிலளித்தாள். ஓ, வேலை தேடி வந்திருக்கீங்களாமா? ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே நம்ம ஊரில் யுகேன் எஸ்டேட்ஸ் தான் ரொம்ப பெருசு. எஸ்டேட் மட்டும் இல்லை, டீ ஃபேக்ட்ரி, ரப்பர் ஃபேக்ட்ரின்னு அவருக்கு நிறைய இருக்குது. உங்களை மாதிரி நிறைய பேர் அங்கே வேலை தேடி வருவாங்க. அந்த நினைப்பில் தான் கேட்டேன். அவர் விலாவரியாக ஒரு கட்டுரையை வரைந்தார்.
ஓ என்றவள் அதற்கு பிறகு ஒன்றும் பேசவில்லை, அமைதியாகிவிட்டாள். கண்ணாடி வழியாக அவள் முகத்தை பார்த்த ஆட்டோ ஓட்டுநரும் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. ரொம்ப அமைதியான புள்ள போல என்று மட்டும் எண்ணிக்கொண்டார். யுகேன் எஸ்டேட்ஸ் பெயர் பலகை தாங்கிய வளைவு கம்பியொன்று இரு பக்கத்தையும் இணைப்பது போல் பிரம்மாண்டமாய் அமைந்திருந்தது. இரு பக்கமும் மரங்கள் அடர்ந்திருந்த சாலை வழி உள்ளே சென்ற ஆட்டோ ஒரு கட்டிடத்தின் முன் நின்றது. ஆட்டோவை விட்டு இறங்கியவள் பணத்தை செலுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். நகரத்தில் காணப்படுவது போல் கண்ணாடி பதித்த அடுக்குமாடி கட்டிடம் அல்ல, மலை பிரதேசத்திற்கு தகுந்த மாதிரி கட்டப்பட்டிருந்த கட்டிடம். கட்டிடத்திற்கு அப்பால் முற்றிலும் தேயிலை பயிரிடப்பட்டிருந்தது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று தேயிலை தோட்டங்கள் தான் அடுக்கடுக்காய் தெரிந்தது. அடே அப்பா, இத்தனையும் யுகேன் எஸ்டேட்ஸை சேர்ந்ததா? அவளால் பிரமிக்காமல் இருக்க முடியவில்லை. நேரமாவதை உணர்ந்து கைப்பையை தோளில் மாட்டியவள் கோப்புடன் உள்ளே நுழைந்தாள். Welcome madam, what can I do for you? வரவேற்பறையில் அமர்ந்திருந்த பெண் அழகாய் புன்னகைத்தாள். Hello, I am Mayuri, this is my appointment letter. அவள் ஒரு கடிதத்தை நீட்ட அதை வாங்கி ஆராய்ந்த அந்த பெண் தொலைபேசியை எடுத்து என்னவோ பேசினாள். மறுமுனையில் கூறிய பதிலுக்கு ஓகே சார் என்று கிள்ளை மொழி பேசியவள், மேம் you can go, நேராக போய் ரைட் திரும்பினா எம்டியுடைய ரூம் வரும் என்றாள். Thank you. ஒரு நன்றியை உதிர்த்துவிட்டு அந்த வரவேற்பறை பெண் கூறிய வழியில் சென்றவளை யுகேந்திரன் மேனேஜிங் டைரக்டர் என்ற பெயர் பலகை தாங்கிய கதவு வரவேற்றது. Excuse me sir. ஒற்றை விரலால் நளினமாக கதவை தட்டியவள் கதவுக்கு அந்த பக்கம் கேட்ட எஸ் கமின் என்ற கம்பீரமான குரலில் உள்ளே நுழைந்தாள். Welcome miss Mayuri. மடிக்கணினியில் கவனத்தை வைத்திருந்தவன் தன் பார்வையை உயர்த்த உயர்கட்ட மின்னழுத்தம் பாய்ந்ததைப் போல் அவன் முகம் குப்பென்று வியர்த்து போனது. ஏதேதோ நினைவுகள். இத்தனை வருடமாய் அவனை தூங்கவிடாத அந்த முகம், தீராத ஆறாத வலியை அவன் மனதிற்கு அணுப்பொழுதும் பரிசளித்த அந்த மங்கை அவன் கண்முன் நின்றிருந்தாள். அவனுக்கோ ஒரு பக்கம் அதிர்ச்சி, இன்னொரு பக்கம் தேடல் கிடைத்துவிட்ட நிம்மதி. இதற்கிடையில் நடந்த சம்பவங்களை எண்ணி இதயத்தில் வலி. தன்னை சுதாரித்துக் கொள்வதே அவனுக்கு பெரும் பாடாக போய்விட்டது. இவனுடைய எந்த அதிர்ச்சியும் அவளை தாக்கவில்லை போலும். மென் புன்னகையுடனேயே நடந்து வந்து அவன் முன் நின்றாள். அவளது அமைதி அவனுக்கு வித்தியாசமாக இருந்தது. இவளுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா? அவனது புருவங்கள் சுருங்கி அவளை ஆராய்ச்சியை நோக்கின. அவளிடம் எந்த சலனமும் இல்லை. அமைதியாய் நின்றிருந்தாள். சட்டென தன்னை சுதாரித்து கொண்டவன் ப்ளீஸ் பி சீட்டட். தனக்கு முன்னால் இருந்த இருக்கையை சுட்டிக்காட்ட அவள் அமர்ந்தாள். அவளது கோப்பை வாங்கி ஆராய்ந்தவனின் கவனம் நிச்சயமாய் அந்த கோப்பில் இல்லை, மாறாக தனக்கு முன்னால் அமர்ந்திருந்தவளின் மேல்தான் இருந்தது. இவளுக்கு என்னை தெரியலையா? மறக்கக்கூடிய நாட்களா அது? அவன் மனம் மீண்டும் மீண்டும் இதே கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டது. மயூரி. அவனது விரல் அவளது பெயரை ஆசையுடன் தடவி விட்டு கொண்டது.
வெல் மயூரி, இன்னையிலிருந்தே ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே கற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். All the best. முயன்று வரவழைத்த புன்னகையுடன் அவன் கூற, ஷியார் சார். தனது கோப்பை வாங்கி கொண்டவள் வெளியே செல்வதற்காக எழுந்தாள். ஒரு நிமிஷம் மயூரி, நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்களா? ஏன் கேட்கிறேன்னா, வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களுக்கு எங்கள் எஸ்டேட் சார்பாக தங்கறதுக்கு இடம் அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்கள் தங்க நான் ஏற்பாடு செய்கிறேன். சந்தேகம் வராதபடி அவன் குடும்பத்தை பற்றி அறிய நினைத்தான். அவள் ஒரு கணம் கூட யோசிக்கவே இல்லை. நோ சார், thanks. And நான் மட்டும் தனியாக இல்லை, நெக்ஸ்ட் வீக் என் ஃபேமிலியும் இங்கே வந்துடுவாங்க, நான் பார்த்துக்கிறேன். அவள் மறுத்து விட்டாள். அவளது இயல்பு இது இல்லைதான். அந்த கொடூர சம்பவத்திற்கு பிறகுதான் அவள் இப்படி மாறியிருந்தாள். யாரையும் நம்ப மாட்டாள். முடிந்த அளவிற்கு யாருடைய உதவியையும் வாங்கிக் கொள்ளவும் மாட்டாள். உதடு பிதுக்கி தோளை குலுக்கியவன் ஓகே என்று விட்டான். வெளியேறப் போனவளை அவன் மீண்டும் தடுத்தான். உங்களுக்கு என்னை தெரியுமா? ஆழ்ந்த பார்வையுடன் வினவியவனை குழப்பமாய் ஏறிட்டவள் சார் என்று இழுக்க அவளது குழப்பமே அவனுக்கான பதிலை தந்துவிட தொண்டையை சிறுமிக் கொண்டவன், ஐ மீன் என்னுடைய எஸ்டேட் எப்படி தெரியும்னு கேட்டேன் என்றான். ஓ, என் ஃப்ரெண்ட் இங்கேதான் இருக்கிறா, அவ மூலமாக இங்கே வேக்கன்சி இருக்கிறதை தெரிஞ்சுக்கிட்டேன் அவள் கூற, ஓகே you can go அவன் கூறிவிட அவள் வெளியேறிவிட்டாள். தொடரும்.